அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் பிரேஸ்லெட்டுங்க. 8 கிராம் 50 மில்லி நவாபி bracelet. அதாவது bracelet பாருங்கள், நவாபி செயினும் கூடவே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடலும் ரெண்டும் சேர்ந்த நியூ மாடலாக நாங்கள் மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் நவாபி bracelet. இந்த bracelet உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்கிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். செய்கூலி கிடையாது, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அதிக சேதாரமும் கிடையாதுங்க. ஒரு பவுன் bracelet, செய்கூலி இல்லை, அதிக சேதாரம் இல்லை. எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி 916 ZDM 22 carat BIS hallmark மட்டும்தான் நாம் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட் bracelet பாருங்கள். நெக்ஸ்ட் bracelet வந்து லோட்டஸ் பிரேஸ்லெட்டில் நடுவில் வந்து இந்த வாட்ச் டிசைன் வர மாதிரி பண்ணியிருக்கோங்க. அதாவது வந்து ஒரே bracelet தான், 2 in 1 மாதிரி. இந்த பக்கம் ஆஃப் வந்து லோட்டஸ் பிரேஸ்லெட்டும் 8 கிராம் 150 மில்லி, நடுவில் வந்து இந்த வாட்ச் டைப்பில் கோல்டு வரும். நெக்ஸ்ட்டு வந்து அதே லோட்டஸில் உங்களுக்கு முடிஞ்சிடும். இது எல்லாமே 916 ZDM 22 carat BIS hallmark, செய்கூலி கிடையாது, அதிகமான வேஸ்டேஜும் கிடையாதுங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பிரேஸ்லெட்டை வேணும்னா உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வாங்க, வேணும்னா ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இப்போ இந்த நகை இல்லைனாலுமே வேறு நகை ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க, எங்கள் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறோம். ப்ரைஸும் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ் தான், செய்கூலி இல்லை, மேக்கிங் சார்ஜ் கிடையாது, ஒன்லி வேஸ்டேஜ் மட்டும் தான். அதுவும் ரொம்ப கம்மியான வேஸ்டேஜில் மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே அவைலபிள் இருக்குங்க, எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஆர்டர் பேஸ் கிடையாது, ரெடியாகவே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிட்டே போயிடலாம். சேலத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது நம்ம ஷாப், சேலம் பழைய bus stand. Next bracelet பாருங்கள். இது பிரேஸ்லெட்டோட டெல்லி செயின் மாடலு. இது பேசிக்காக எல்லாருமே போட்டிருப்பாங்க. 8 கிராம் 170 மில்லி, நடுவில் இந்த டிசைன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு ஆர்டின் ஷேப் வந்திருக்கு. இப்போ இது வந்து கல்யாண மாப்பிள்ளைக்கு ப்ரெசென்ட் பண்ணோம் அப்படின்னா, இல்லை வந்து காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு, இல்லை புது மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணோன்னா 8 கிராம் 170 மில்லிக்கு நம்மக்கிட்ட ரெடியாகவே இருக்குது இந்த மாடலு. ஒரு பவுன் மேலே 170 மில்லிங்க. செய்கூலியில் அதிக சேதாரமும் கிடையாதுங்க. தயவுசெய்து நம்ம ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கொலீக்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. எந்த நகை வேணாலும் மேலே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. Thank you.